எட்டு வயசு உள்ள பையனுக்கு நம்ம எப்படி ஒரு வேஷ்டியை கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பெரிய vesti ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட இந்த பட்டு வேஷ்டியில் நீங்கள் வந்து ஸ்மால் சைஸாக ஒரு வேஷ்டியை வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால நான் வந்து இந்த வேஷ்டியில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போது ஸ்மால் சைஸ் vesti நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறதுனால இப்போ வந்து ஹைட்டு, அதாவது வேஷ்டியோட ஹைட்டு வந்து டுவெண்ட்டி செவன் இன்ச்சஸ் ப்ளஸ் நம்ம மேலே மடிச்சு அடிக்கிறதுக்கு, அதாவது கீழே பட்டு இருக்குல்ல, அதனால் நம்ம மடிச்சு அடிக்க முடியாது. மேலே மட்டும் நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு டூ இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் லைன் பை லைனாக மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டேப்பு வச்சு கரெக்டாக அளந்து பார்த்துட்டு நம்ம வந்து கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வித்து எவ்வளோ மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வித்து வந்து நான் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். எதனால் ட தேர்ட்டி டூ இன்ச்சஸ் அப்படின்னா நம்ம வந்து அந்த பையனோட இடுப்பு சுற்றளவு ஃபஸ்ட்டு எடுக்கணும். எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை சுற்று நம்ம எடுக்கணும்ல எக்ஸ்ட்ரா, ஸோ அதையும் சேர்த்து நான் வந்து இவ்வளோ அளவு எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு எல்லாமே. கீழே வந்து நம்மளுக்கு பட்டு இருக்குது, அதனால நம்ம அதை வந்து விட்டுறணும். மற்ற மூணு பக்கத்துலேயுமே நம்மளுக்கு வந்து ஓப்பன் தான் இருக்குது. சரிங்களா? பிசிறு பக்கம் தான் இருக்குது. நம்ம வந்து மூணு பக்கத்துலேயுமே ஒரு ஒரு இன்ச் இல்லைன்னா ஒரு முக்கால் இன்ச் வர்ற அளவுக்கு நம்ம மடித்து அடிச்சுக்கலாம் எல்லா பக்கமுமே. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு சைட்லேயும் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. vesti என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் நூல் வந்து நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு பக்கமுமே ஒரு இன்ச்சுக்கு நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் அதுக்கு மேலேயே ஒரு தையல் போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த மாதிரி உள் பக்கம் வந்து நீங்கள் என்ன நூல்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வெளிப்பக்கம் வெள்ளை கலரில் நூல் தான் யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் vesti என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மூணு சைட்லேயுமே நான் ரெண்டு ஸ்டிச் போட்டேன். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிசுறு எதுவும் வெளியில் வராது. இப்போது vesti வந்து நம்ம ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதை எப்படி நம்ம க அதில் வந்து கட்டுவாங்க அவங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் உள் சைடு வந்து வரும். அதுக்கப்புறம் வெளியில் அந்த பட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இதுக்கு பாதி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நம்ம வந்து டேப்பு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்ச் பை இன்ச்சாக வச்சு பாருங்கள், அது வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். சரிங்களா?
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு பதிமூணு இன்ச் இருக்குது. ஸோ டோட்டலாக சுற்றும் போது நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரும். எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சில் தான் நம்ம விட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, எது வந்து வெளிப்பக்கம் எது உள்பக்கம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் dhoti மாதிரி பண்ணணும் அப்படின்னா எலாஸ்டிக் மாதிரி இந்த ottiko kattiko இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ காட்டினேன்ல ஒரு ப ஒரு பக்கத்தை காட்டினேன்ல, அதில் வந்து நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக உங்களுக்கு ottiko kattiko மாதிரி கிடச்சிரும். சரிங்களா? இந்த vesti ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்கினேன் அந்த கஸ்டமர்கிட்டருந்து. நீங்களாக இருந்தால் எவ்வளோ வாங்கியிருப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thaiyal isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.